அவனவன் மொழியில் அவனவன் பேசுகிறான், அவனவன் மொழியில் அவனவன் பேசுகிறான். தமிழன் மட்டும்தான் தண்டமலை மறந்து கண்டமொழி பேசுகிறான். தமிழனாக இருந்தால் தமிழிலே பேசலாம், இந்தியனாக திராவிடனாக திரிந்தால் எந்த மொழியில் பேசுவது? தன் இனம் எது என்று அறியாதவன் தன் மொழி எது என்று அறிவான்? இந்திய மொழிகளில் தாய் சமஸ்கிருதம் என்கிறது சங்கி மடம். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் என்கிறது தமிழ் தேசியம். எங்களுக்கென்று தனிநாடு இல்லை, எங்கள் மொழியோடு ஒட்டிய தமிழ்நாடு என்ற பெருமை எங்களுக்கு உண்டு. ஒரு நூற்றாண்டை கடந்தும் சூனியக்காரர்களின் சூத்திரத்தில் சிக்கி கம்பி கிடக்கிறது தமிழ்நாடு. ஒரு நூற்றாண்டு காலம் கடந்தும் சூனியக்காரர்களின் சூத்திரத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது தமிழ்நாடு. நாக்கு நடனத்தில் நாற்காலி போதையில் நாடு நாரிமான நாரி போனதை தவிர தமிழினம் கண்டது வேறென்ன? கல்வி மொழியாக தமிழ் இல்லை, ஆட்சி மொழியாக தமிழ் இல்லை, அலுவல் மொழியாக தமிழ் இல்லை, நீதி மொழியாக தமிழ் இல்லை, வீதி மொழியாக தமிழ் இல்லை, கோயில் மொழியாக தமிழ் இல்லை, பலர் வாயில் நுழையவே தமிழ் இல்லை. ஆனால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற அப்பாவின் அறிக்கை அளப்பறைக்கு அளவே இல்லை. அப்பாவின் அப்பா தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்ததெல்லாம் உண்மைதான். அவர் பிழைத்துக் கொண்டார் தமிழை தண்டவாளத்திலேயே நிறுத்திவிட்டு. ஆங்கில பள்ளியின் வாசலில் தமிழ் தண்டம் கட்டி வெளியே நிற்கிறது. சிலர் கண்ட மொழி கற்றுக்கொள்ள சொந்த மொழி கசக்கிறது. தாய்மொழி அறியாதவன் தாயே புரியாதவன், தமிழே புரியாதவன் உயிரே இல்லாதவன். உலகமே தமிழை மூத்தமிழ் என்று முத்தமிட்டு முடிசூடுகிறது. உலக மொழிகளுக்கெல்லாம் வேறாக விளங்கும் தமிழ் இந்நாட்டில் வேறாக தெரிகிறது. அதனால்தான் தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன் என்றது ஒரு ஈரோட்டு சனியன். இந்த காட்டுமிராண்டி மொழியை பேசிய இனம்தான் ஐநூ ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கி தமிழ் இருப்பை காட்டியது. தமிழ் மொழி அறிவியலின் முன்னோடி. நிலம் நீர் தீவழி விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கமே உலகம் என்றான் தொல்காப்பியன். தமிழன் அறத்தால் ஆற்றல் கொண்ட இனம், மரத்தால் முரத்தால் வீறு கொண்டு எழுந்த இனம். வரலாற்று சுவடுகள் வறண்டு போகாது, தொடக்கமும் முடிவும் மண்ணுக்குள் தான் நடக்கும். அதனால்தான் மூடி கிடந்தது மூடி திறந்து தமிழர் காலடி தெரிய கீழடி எழுந்தது. அன்று அறிவார்ந்த தமிழினம் பானை ஓடுகளில் கீறி வைத்த மூலத்தமிழ்தான் இன்று ஆண்ட்ராய்டில் விரியும் செறிவார்ந்த செந்தமிழாய் நீள்கிறது. அன்று அறிவார்ந்த இனம் அறவியலோடு உளவி உளவியது. இன்று அவ்வினத்தின் மீட்சி அறிவியலோடு கூடியது. காவிரி பூம்பட்டினம், ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, அழகன்குளம், உறையூர், கொடுமணல், கொற்கை, பொருணை, இன்னும் இன்னும் எத்தனையோ இடங்கள் அகழ்வாய் அகராதியில் எழுதி எழுதி கிழிக்கப்படும் தாளாய் கிடக்கிறது. தமிழ் வேர் விரிவானது, மண்ணுக்குள் வேறுபடுவதல்ல, இது மண்ணே வேறுபடும் காலம். மொழிப்போரில் இனப்போரில் உயிரீகம் செய்த இனம்தான் இன்று ஒற்றை உரிமை கூட இல்லாத பாரத பஞ்சாரத்தில் பதுங்கி கிடக்கிறது. நாம் கூட்டரசு கோருகிறோம், நாம் கூட்டரசு கோருகிறோம். ஒரு கூட்டரசு நன் என்றாலே காட்டரசு நடத்தும் காவிக்கு கசக்கத்தான் செய்யும். ஒற்றையாட்சி என்னும் காவி பேயாட்சி நடத்து நடத்த கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது சனாதன பாரத மடம். கூட்டரசு கூர்முனையில் இந்தியாவை இழுக்க வேண்டும். இல்லையெனில் இருக்கும் உரிமைகளும் இந்தியா இழுத்துக் கொள்ளும். இங்கே மாநில உரிமைகளை பட்டினி போட்டவர்கள் தான் இங்கே மாநில உரிமைகளை பட்டினி போட்டவர்கள் தான் மாநில சுயாட்சிக்கு மணியடிக்கிறார்கள். எத்தனை காலம்தான் இத்தனை உருட்டல், எத்தனை காலம்தான் இத்தனை உருட்டல், சொல்லும் செயலும் பொய்யென புரட்டல். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று வாய் வாய்த்தை கட்டினார்கள். அரை நூற்றாண்டு கடந்தும் இல்லாத அரசாணை இப்போது மட்டும் எப்படி வந்து தமிழ் மீதான கரிசனை? என்ன செய்வது? தேர்தல் காலம் நெருங்கினாலே திராவிட பூனை தமிழைத்தான் உருட்டும். தேர்தல் வந்துவிட்டால் தமிழுக்கு அலங்காரம், ஆட்சியில் அமர்ந்து விட்டால் திராவிட அகங்காரம். ஊர் தேர் திருவிழாவில் பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்து குழந்தையின் அழுகையை நிறுத்தும் அப்பாவை போல தேர்தல் திருவிழா காலத்தில் தமிழுக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்து நம்மை ஏமாற்றுகிறார் மாண்புமிகு அப்பா. பாவேந்தர் பாரதிதாசனுக்கு இப்போதுதான் அரசு விழா. பாவேந்தர் பாரதிதாசனை கொண்டாட மறந்தது ஏன் என்று மரியரசன் கேட்டார் மனம் திறந்து. அடுத்த மறுவாரமே பாரதிதாசனுக்கு வார விழா. சமகால அரசியல் சூழலில் தமிழ் தேசியம் மட்டும் பேசாத ஊமையாக இருந்திருந்தால் திராவிடத்திற்கு இந்நேரம் வாயில் மட்டுமல்ல மூக்கிலும் நாக்கு முளைத்திருக்கும். சுட்டரிக்கும் வெயிலில் மோர் கொடுத்தால் நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் பீரல்லவா கொடுக்கிறது திராவிட மாடல். கோடையில் தண்ணீர் பந்தல் வைக்கும் அரசியல் கட்சி எல்லாம் கோடையில் தண்ணீர் பந்தல் வைக்கும் அரசியல் கட்சி எல்லாம் உழவர் தண்ணீர் கட்டு தவித்த போது காய் காவிரிக்கு கைவிரிக்க விட்டவில்லை, கைவிட்டார்கள். நீர் அரசியல் உணராதவர்கள் பீர் அரசியல் உணர்ந்து என்ன பயன்? காலனி என்ற சொல்லை நீக்கினார்கள், நல்லது. உங்கள் மனத்தில் படிந்திருக்கும் காலனி ஆதிக்க சாதி மனநிலையை யார் நீக்குவது? இன்னும் சாதி பெயரோடு பள்ளி நிற்கிறதே பறையப்பட்டி, கவுண்டர்பாளையம், ரெட்டியார்பட்டி, நாக்கன்கோட்டாய், செட்டியூர் உள்ளிட்ட பல ஊர்கள். வெறும் பெயர் பலகைக்கு சுண்ணாம்படித்தால் மட்டும் சாதி மறையாது. சாதி ஊர் பெயரை நீக்கி சுத்தப்படுத்த வேண்டும். ஊரிய ஊரில் ஒட்டிய சாதி அடுக்கை கழகங்கள் கழுவாது. பட்டியல் சமூக வேட்பாளர்களை பொது தொகுதியில் நிறுத்தாது. ஓட்டுக்காக சாதியோடு ஒட்டியிருக்கும் ஒரு வகை அரிய ஒட்டுண்ணிதான் திராவிடம். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்றார்கள். இப்போது தெற்கில் வந்து வடக்கு நன்றாக வாழ்கிறது. நம் எந்த மொழியை படிக்க வேண்டும் என்பதை சொந்த மொழி இல்லாத தில்லி தீர்மானிக்கிறது.
இந்தி எந்த தேசத்தின் மொழி? இந்தியை படித்தால் வளர்ச்சி என்றால் ஏன் இந்தி படித்த வடவர்கள் இங்கே வருகிறார்கள்? இந்தியா இந்தியை மட்டும் திணிக்கவில்லை, இந்திக்காரர்களையும் திணிக்கிறது. ஆதார் அட்டை முதல் வாக்காளர் அட்டை வரை வாங்க தொடங்கிவிட்டது வடக்கு. இன்னும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். வடக்கனை நிரந்தர வாக்காளராக்கி தமிழரை சிறுபான்மையாக்கி இந்திக்காரர்களிடம் தமிழன் அடிமை வேலை செய்ய ஆரிய வர்ணாசிரமம் போடுகிற நுண்ணரசியல் நுகர்வு திட்டம்தான் இந்த வெளியார் மிகை நுழைவு ஆதிக்கம். அவன் அவர் ஏழை தொழிலாளி என்று நாம் கோழையாக வாழ்ந்தால் தமிழர் வேலை அனைத்தும் இழந்து விட்டோம். இம்மி அளவு கூட பொறுக்க முடியவில்லை. அவன் கம்மி விலைக்கு வேலைக்கு வந்து விட்டான். நாம் ரம்மி விளையாட்டில் தொலைந்து விட்டோம். ஆரியம் இந்தியை திணிக்கிறது, ஆரியம் இந்தியை திணிக்கிறது, திராவிடம் ஆங்கிலத்தை திணிக்கிறது. ஆரியம் இந்தியை திணிக்கிறது, திராவிடம் ஆங்கிலத்தை திணிக்கிறது. எப்போதுமே இரண்டை கட்டி பழக்கப்பட்டது திராவிடம். அப்படித்தான் இருமொழி கொள்கையும் கட்டிக்கொண்டது. ஒன்றுதான் உரிமையானது உண்மையானது என்பது ஒருபோதும் புரியாத திராவிடத்திற்கு தேர்வுகளை தண்டனையாக மாற்றிவிட்டது காவடி மடத்தின் கல்விக் கொள்கை. தேர்வுகளை தண்டனையாக மாற்றிவிட்டது காவி மடத்தின் கல்விக் கொள்கை. வர்ணாசிரமம் தயாரித்த வடிகட்டியின் பெயர்தான் நீட் தேர்வு. உளவியல் அச்சத்தை திணித்து கல்வியில் இருந்து வெளியேற்ற ஆரியம் தீட்டிய ஆயுதம் இந்த நீட் தேர்வு. மாணவர்களின் மேலாடை பொத்தான்களில் அவளுக்கும் அவலம் மனம் விம்மி விம்மி தவிக்கிறது, பொறுத்து கொள்ள முடியவில்லை. குற்றம் செய்ய தூக்கு மேடைக்கு போகிறவர்களின் நிலையும் நீட் தேர்வு எழுத செல்கிறவர்களின் நிலையும் ஒன்றாக இருக்கிறது என்று குற்றம் செய்யோருக்கு தீ குற்றம் செய்தோருக்கு தூக்கு, இது படிக்கவே கூடாது என்பதற்குத்தான் நமக்கு நீட்டு. சமூக நீதி குத்தகைக்காரர்களின் நீக்கை நீக்கி விடுவோம் என்றார்கள். சமூக நீதி குத்தகைக்காரர்கள் நீக்கை நீக்கி விடுவோம் என்றார்கள். கடைசியில் சனாதன பயிற்சி மடத்தில் பங்காளியாகிவிட்டார்கள். முன்னூத்தி எழுபதை நீக்கினால் முன்னூத்தி எழுபதை நீக்கினால் பயங்கரவாதம் படுத்துவிடும் என்றனர். வந்தே வந்தே மாதர வந்தேரிகள் முன்னூத்தி எழுபதை அடியோடு துடைத்து காஷ்மீரை இரண்டாக உடைத்து துண்டாக்கினர். தொடர் பயங்கரவாதம் காஷ்மீர் ரோஜாவின் ரத்தத்தை இடைவிடாது குடிக்கிறது. சிந்துகிற ரத்தத்தை அடைக்க வழி தெரியாதவர்கள் சிந்துவதை அடைக்கிறார்கள். இப்போது சித்தூர் தாக்குதல் நடத்தி சிந்தூர் தாக்குதல் நடத்தி ரத்தம் சிந்தும் ரத்தம் சிந்தி வரைகிறார்கள். பாகிஸ்தான் இந்தியாவை சுட்டால் இந்தியா பாகிஸ்தானை சுடும். இந்திய தமிழ் மீனவர்களை இலங்கை சுட்டால் இலங்கை இந்தியா இலங்கையை சுடாது. தமிழனை சுட மட்டும் ஆயுதமும் ரேடாரும் தடும். ஏனென்றால் சூடுபட்டவர்கள் தான் நாட்டுப்பட்டோடு இருக்க வேண்டும் என்பார்கள்.
நான் என்ன உங்களுக்கு நாடே இல்லாத நாட்டின் மேல் பற்று, நாங்கள் நாடாக இருந்தும் நாடாகவில்லையே என்று விடுதலைக்காக பற்று. இப்போது நாட்டுப்பற்றி நாடகம்தான் நாட்டில் ஊடகம் முழுக்க அரங்கேறுகிறது. இங்கே நடிகர்கள் எல்லாம் முதலமைச்சராக போட்டி போடுகிறார்கள், முதலமைச்சர்கள் எல்லாம் நடிகர்களாக போட்டி போடுகிறார்கள். ஜனநாயக அரசியல் துறையில் சர்வாதிகாரம் தான் படமாக ஓடுகிறது. மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகிவிட்டார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகர்கள் எல்லாம் தலைவராகிவிட்டார்கள். கக்கன் கக்கன் பெயரில் கக்கூஸ்தான் கட்டியவர்கள், கக்கன் பெயரில் கக்கூசு கட்டியவர்கள் கழக தலைவருக்கு பல்கலைக்கழகம் திறக்கிறார்கள். கக்கனாவது கிழிந்த வேட்டியோடு கட்சியை வளர்த்தார், கழக தலைவர் தான் கல்லா கட்டவே கட்சியை வளர்த்தார்கள். காஞ்சி மடமும் திராவிடமும் ஒன்றுதான், காஞ்சி மடமும் திராவிடமும் ஒன்றுதான். பீடாதிபதிகள் மட்டும்தான் ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார்கள். என்ன காஞ்சி மடத்தில் திராவிட பெரியார், திராவிட மடத்தில் ஈரோட்டு பெரியார். இந்திய திராவிட போலி முகமூடிகளை ஒரு நூற்றாண்டை கடந்து மாட்டிவிட்டார்கள். நாமும் மாட்டிக்கொண்டு தெரிந்தோம். இப்போது நம் அசல் முகம் தெரிந்துவிட்டது. அச்சப்படுகிறார்கள். விழித்துக் கொள்ளுங்கள். லட்சியமற்ற வாழ்வு எப்போதும் நகராது. லட்சியமேற்றிய வாழ்வு வெல்லாமல் முடியாது. நெருப்பு துண்டுகள் புகையாமல் இருந்தால் இனிப்பு துண்டன எறும்புகள் ஏறும். பெரு நெருப்பாய் சுடர்விடும் ஆற்றல் நமக்குள் உள்ளது. சீரும் புலியென வீறு கொண்டு எழுவோம். ஒட்டட குச்சிகள் ஒதுங்கி இருந்தால் கரப்பான் பூச்சிகள் சிம்மாசனம் கேட்கும். நாம் ஒதுங்கி இருக்க கூடாது, ஓங்கி அடிக்க பழக வேண்டும். ஆரியம் மதம் கொண்ட யானை, திராவிடம் உருட்டுகிற பூனை, தமிழ் தேசியம் மக்கள் திரள் சேனை. நாம் வெல்வோம் வெல்வோம், இது தமிழ் மேல் ஆணை. வணக்கம்.